ஹாய் நண்பர்களே, வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஏப்ரல் 12, 2025. போன 8ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாளுக்கு ஏலகிரி மலையில் தண்ணி ஊற்றலான்னு போனோம். ரோடெல்லாம் விரிவாக்கம் பண்ணதுனால அந்த பழைய தொட்டிங்களெல்லாம் உடஞ்சி போட்டு இருக்காங்க. ஒரு நாலஞ்சு தொட்டி தான் இருக்குது. அதை பார்த்தோன்னே அந்த குரங்குகளெல்லாம் ரொம்ப தாகத்தில் இருந்துச்சு. நானும் என்னுடைய பையன் கவிப்பிரியன் போயிருந்தோம் அன்றைக்கி. உண்மையிலே ரொம்ப கஷ்டப்பட்டோம். ஏன்னா முதல் தொட்டியில் ஊற்றிட்டு மேலே போய் வரதுக்குள்ளே எல்லா தண்ணியும் குடிச்சுன்னு இருந்துச்சு. குறைஞ்சபட்சம் ஒரு குரங்கே முக்கால் லிட்டர்லேருந்து 1 லிட்டர் குடிக்குன்னு நினைக்கிறேன். சரி, என்னடா பண்ணலான்னு சொல்லி மனசு வேதனையோடு வந்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். சரி, உதவியை கேட்டு பார்க்கலாம் அப்படின்னு கேட்டால் உடனே காவியா விக்டர், ஜோலார்பேட்டை சேர்மன் திருமதி காவியா விக்டர் வந்து உடனே எதனா செய்கிறேன் சார் அப்படின்னு சொல்லி ஒரு 4000 ரூபாய் அனுப்பி தொட்டிக்கு அனுப்புனாங்க. அப்புறம் என்னுடைய தசரதன் சார், குருநாதர் மற்றும் நம்ம முத்து சார், ராமகிருஷ்ணா ரிட்டையர்டு அவர் சாரு, அப்புறமா பிசி அருள், நம்ம வள்ளுவர் நகரில் இருக்கார் அவர், அம்மன் அரிசி மண்டி அவர், அப்புறமா நம்ம ஹவுசிங் போர்டில் கேட்ரிக் நிறுவனர் பிரபாகரன், அவங்கெல்லாம் உதவி செஞ்சுருக்காங்க. உண்மையிலேயே இப்போ ஒரு 10 தொட்டி வைக்க போகிறோம். ப்ரைமரு நேற்று அடித்தாச்சு, இப்போ கலர் பண்ணியிருக்கோம். நாளைக்கு காலையில் ஞாயிற்றுக்கிழமை 13ஆம் தேதி காலையில் 8 மணிக்கு இந்த தொட்டியை போய் வைப்போம், தண்ணி ஊற்றுவோம். நீங்களே ஏலகிரி மலைக்கு போனீங்கன்னா தயவுசெய்து தண்ணி ஊற்றுங்க. பழங்களெல்லாம் எதுவும் போடாதீங்க. அது இயற்கையாகவே அந்த கொட்டை பழங்களெல்லாம் சாப்பிடும். அதனால் நம்ம Kalam udavum karngal arakattalai சார்பாக ஏதோ எங்களால் முடிஞ்ச ஒரு சிறு உதவி மற்றவங்ககிட்ட வாங்கி அதை அப்படியே செய்கிற மனசு நிம்மதியாக இருக்குது. அந்த வாயில்லாத ஜீவன்களுக்கு நீங்கள் மலையில் போகும்போது இந்த வீடியோ பார்க்குறவங்க Kalam udavum karngal arakattalai அப்படின்னு சொல்லி நான் யூடியூப்பில் போடுவேன் பாருங்கள். அந்த வழியை போகும்போது தண்ணி ஊற்றிட்டு போங்க. வாழ்த்துக்கள், நன்றி, வணக்கம்.